ChinmayaMission சார்பில் மாநில அளவிலான கீதா பாராயணம் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து Madurai பரவையில் உள்ள Aakash Club வளாகத்தில் நடைபெற்றது. இதில் மாநிலம் முழுவதிலும் இருந்து பதினேழு ChinmayaMission மையங்கள் சார்ந்த மாணவ மாணவிகள் உற்சாகமாக பங்கேற்றனர். மாவட்ட அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்ற முன்னூற்று ஆறு மாணவ மாணவிகள் மாநில இறுதிப் போட்டியில் கலந்து கொண்டனர். இவர்களில் மூவர் மாநில அளவிலான வெற்றியாளர்களாக தேர்வு செய்யப்பட்டனர். இப்போட்டி எல்கேஜி முதல் பிளஸ் டூ வரை படிக்கும் மாணவர்களுக்கு A, B, C, D, E மற்றும் F என ஆறு பிரிவுகளாக நடத்தப்பட்டது. மாணவர்களின் மேலான ஆர்வம் மற்றும் பக்தியை பாராட்டும் விதமாக Exemplary, Meritorious, Outstanding, Special Jury எனும் பிரிவுகளின் கீழ் அனைவருக்கும் சான்றுகள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த விழாவிற்கு முதன்மை விருந்தினராக டிஏஜி குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் நிர்வாக இயக்குநர் ரகுராம் கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்தார். ChinmayaMission ட்ரஸ்டி ராமச்சந்திரன் வரவேற்றார். ChinmayaMission ஜிடேஷ் சைத்தன்யா முன்னிலை வகித்தார். தமிழ்நாடு பிராந்திய தலைவர் சுவாமி ஸ்ரீ தரானந்தா ஆசி உரையாற்றினார். தொடர்ந்து கலாச்சார நிகழ்ச்சிகள், பெற்றோர்களுக்கான வினாடி வினா மற்றும் தோல்பாவை கூத்து போன்ற கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தின.
வையமெங்கும் நிறைந்த வழிகாட்டியாழ்வாய். வையமெங்கும் நிறைந்த.
மதிய நேரத்தில் நடைபெற்ற நிறைவு விழா மற்றும் பரிசளிப்பு நிகழ்வில் ChinmayaMission ட்ரஸ்டி ஜெயபிரதீப் ஜியோதிஸ் வரவேற்று பேசினார். ChinmayaMission சுவாமி சிவ யோகானந்தா BhagavadGita யின் பதினைந்தாம் அத்தியாயம் குறித்து ஆன்மீக விளக்க உரையாற்றினார்.
இன்றைய சிறப்பு விருந்தினராக தினமலர் நாளிதழிலிருந்து இங்கு வருகை புரிந்து குழந்தைகளுக்கு பதினைந்தாவது அத்தியாயத்திலிருந்து ஒரு மூன்று விஷயங்களை மிக அற்புதமாக எடுத்துரைத்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற திரு லக்ஷ்மிபதி அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு ChinmayaMission சார்பில் வரவேற்பதிலும் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பாரத தேசம் என்று பார்த்தோம் என்றால் இது ஒரு புனிதமான ஒரு தேசம். இங்கே நாம் கடவுளை வழிபடக்கூடிய முறை கூட வித்தியாசமான முறை. நாம் இறைவனை மட்டும் வழிபடுவது கிடையாது. பாரத தேசத்தில் நாம் அனைத்தையுமே இறைவனாக வழிபடுகின்றோம். மலையை நாம் புனிதமாக பார்க்கின்றோம். பகவானே கீதையில் மலைகளில் நான் இமயமாக இருக்கின்றேன் என்று சொல்கின்றார். நதிகளை புனிதமாக வணங்குகின்றோம். மரங்களை புனிதமாக வணங்குகின்றோம். இயற்கையினுடைய சக்திகள் ஆகாயம், காற்று, அக்னி, நீர், நிலம் என்று எல்லா பஞ்சபூதங்களையும் கூட நாம் இறை வடிவிலேயே வணங்குகின்றோம். ஒரு விஷயத்தை நாம் கவனித்து பார்த்தோம் என்றால், எவற்றையெல்லாம் நாம் புனிதமாக வணங்குகின்றோமோ, அது மலையாக இருக்கட்டும், நதிகளாக இருக்கட்டும், மரங்களாக இருக்கட்டும், நாம் வழிபடக்கூடிய அனைத்தையுமே நம்முடைய வாழ்க்கையில் நாம் பயன்படுத்துகின்றோம். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய வாழ்க்கையில் எவையெல்லாம் இன்றியமையாததாக இருக்கின்றதோ அவற்றையெல்லாம் இறைவனுடைய உருவங்களாகவே நாம் பார்த்து வழிபடுகின்றோம். அப்படி நாம் வழிபடக்கூடிய பல புனிதமான விஷயங்களில் ஒன்று நம் பாரத தேசத்தினுடைய பொக்கிஷமாக இருக்கக்கூடிய மறைநூல்கள். மறைநூல்களையும் நாம் வழிபடுகின்றோம். ஒவ்வொரு மொழியிலும், தமிழில் எடுத்துக்கொண்டால் எண்ணற்ற மறைநூல்கள் இருக்கின்றது. திருக்குறளிலிருந்து துவங்கி திருமந்திரம், நாயன்மார்களுடைய பக்தி இலக்கியங்கள், ஆழ்வார்களுடைய பக்தி இலக்கியங்கள் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் நாம் எல்லா மறைநூல்களையும் வணங்குகின்றோம். குறிப்பாக சின்மயா மிஷனில் குருதேவர் இந்த BhagavadGita என்கின்ற இந்த மறைநூலிற்கு மிகவும் முக்கியத்துவத்தை அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். எப்படி மரங்களை, நதிகளை, இயற்கைகளை எல்லாம் வணங்குவதோடு அவற்றையெல்லாம் நாம் பயன்படுத்துகின்றோமோ, அதே போன்று இந்த புனித நூல்களை நாம் வீட்டில் வைத்து வழிபடுவதோடு நின்று விடாமல் அதில் சொல்லியிருக்கக்கூடிய உயர்ந்த கருத்துக்களை நாம் அன்றாடம் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். அதனுடைய இன்றியமையாமை நாம் எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த BhagavadGita யை சிறு வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு இதில் கூறியிருக்கக்கூடிய உயர்ந்த விஷயங்களை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக குருதேவர் இந்த மகத்தான சின்மயா இயக்கத்தை அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆகவே BhagavadGita என்பது வழிபடுவதற்காக மட்டுமில்லை, படிப்பதற்காக மட்டுமல்லாத நாம் அன்றாடம் பயன்படுத்த வேண்டிய ஒரு நூல். இந்த உலகத்தில் பொழுதுபோக்கிற்காக எத்தனையோ நூல்கள் இருக்கின்றது. இப்போ குழந்தைகளை கேட்டோம் என்றால் எத்தனையோ கதைகள் பொழுதுபோக்கிற்காக படிக்கின்றோம். கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து வருடங்கள் பள்ளிகளிலாகட்டும் அல்லது பல்கலைக்கழகங்களிலாகட்டும் பொருள் சேர்ப்பதற்கான கல்வியை நாம் படிக்கின்றோம். சில புத்தகங்களை பொருளுக்காக படிக்கின்றோம், சில புத்தகங்களை பொருள் சேர்ப்பதற்காக நாம் படிக்கின்றோம். நாம் படிக்கக்கூடிய அனைத்துமே பொருள் சேர்ப்பதற்காக. ஆனால் வாழ்க்கையை எவ்வாறு நாம் வாழ வேண்டும், வாழ்க்கையினுடைய உண்மையான உள் அர்த்தத்தை புரிந்து கொள்வதற்கான எந்த ஒரு புத்தகங்களையும் நாம் முதலில் படிப்பது கிடையாது.
நாம் பொழுதுபோக்கிற்காக படித்தாலும் பொருள் சேர்ப்பதற்காக படித்தாலும் வாழ்க்கை முழு அர்த்தத்தோடு இருக்க வேண்டுமென்றால் அதற்கு நாம் எல்லோரும் நிச்சயமாக படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் என்று ஒன்று இருக்கின்றது என்றால் அது BhagavadGita தான்.
இந்நிகழ்விற்கு தினமலர் இணை இயக்குநர் மற்றும் தாமரை பிரதர்ஸ் மீடியா பிரைவேட் லிமிடெட் நிறுவன இயக்குநர் ஆர் லட்சுமிபதி தலைமை வகித்து மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் விருதுகள் வழங்கி பேசினார்.
இவ்வளவு எனர்ஜெட்டிக்காக பக்தியோட இவ்வளவு குழந்தைகள் சண்டே ஆஃப்டர்நூன் இருக்கிறத பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. First, my humble wishes to Chinmaya Mission and all the hardworking volunteers to have conducted such a uh, huge event. Uh, event விட this is uh, bringing back the tradition to our next generation, which is a wonderful uh, service that you are doing. My humble uh, wishes and my prayer to God that இது இன்னும் பல வருஷத்துக்கு நீங்கள் அதை கொண்டு போகணும். He was telling about chapter fifteen, uh, Purushottama Yoga. அதுதான் இதோட தீம்னு இப்போ சொல்லிட்டு இருந்தார். ஸோ ஒவ்வொருத்தரும் BhagavadGita வை படிக்கும்போது வேறு வேறு பெர்ஸ்பெக்டிவில் நம்ம பார்ப்போம். ஸோ நீங்கள் பார்க்கும்போது வேறு ஒரு பெர்ஸ்பெக்டிவில், நான் பார்க்கும்போது வேறு ஒரு பெர்ஸ்பெக்டிவ், பெரியவங்க பார்க்கும்போது வேறு பெர்ஸ்பெக்டிவில் பார்ப்பாங்க. ஸோ சாப்டர் ஃபிஃப்டீன்த்தோடு ஒரு குவிக்காக ஒரு மூணு விஷயம் நான் பார்த்தது, அதை குவிக்காக ஷேர் பண்ணலான் இருக்கேன். கிருஷ்ணர் வந்து இந்த இந்த சாப்டரில் வந்து அஸ்வத் அப்படின்னு ஒரு மரத்தை பற்றி பேசுகிறாரு. ஸோ நம்ம நிறைய மரங்கள், நம்ம சுற்றி இருக்க மரங்கள் பார்த்தோன்னா ஐம்பது வருஷம் நூறு வருஷம் இருக்கும். ஒரு நிறைய வெயில், மழை, புயல் எல்லாத்தையும் தாண்டி அந்த மரம் வந்து நிலச்சி இருக்கும். ஸோ அது ஏன் அப்படி இருக்க முடியுதுன்னா அதோட ரூட்ஸ் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதே தான் இங்கேயும் அவர் சொல்ல வர மெசேஜ். நம்ம ரூட்ஸ், நம்ம ட்ரெடிஷன், நம்ம கல்ச்சர், அதில் நம்ம கெட்டியாக பிடிச்சிருந்தோன்னா any problems we can face. அதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் அவர் சொல்லியிருப்பார். அஸ்வத்துங்கிற மரம் வந்து it will be upside down, அதாவது ரூட்ஸ் மேலே கீழே வந்து பிரான்ச்சஸ்க்கு வர மாதிரி. That is அவர்கிட்ட இருந்து தான் நம்ம எல்லாருமே வந்திருக்க மாதிரி. ஸோ அவரை கெட்டியாக பிடிச்சிட்டோன்னா we can face all the problems. So அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு எக்ஸாம் ஃபியர் இல்லை ஸ்டேஜ் ஃபியர் இல்லை ஒரு காம்படிஷன் போக முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஃபியர் அது இருக்கும். நம்ம எக்ஸாமுக்கு நிறைய படிச்சிருப்போம், சாட் ஜிபிடி, கூகுள் எல்லாத்துலேயும் வச்சு கூட படி ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஆனால் அங்கே உள்ளே போக முன்னாடி ஒரு சின்ன ஒரு எக்ஸாம் ஃபியர் இருக்கும். ஸோ அதை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு உள் மனசில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு தைரியம் இல்லை அந்த கான்ஃபிடென்ஸ் இருந்தால் மட்டும்தான் அதை ஓவர் கம் பண்ண முடியும். அதில் கிருஷ்ணர் சொல்லியிருப்பார், சர்வஸ்ய சாஹாம் ஹிருதி சந்நிவிஷ்டஹா, நான் உங்கள் எல்லாரோட மனசுலையும் நான் இருக்கேன் அப்படின்னு அந்த ஆழ் மனசில் இருக்கக்கூடிய அந்த இதை வச்சிட்டோன்னா அதுதான் நம்மளோட இன்னர் தைரியம், நம்ம கான்ஃபிடென்ஸ் எல்லாமே அங்கேருந்து தான் வருது. ஸோ அவர் எப்போவுமே நம்ம கூட எல்லா விஷயத்துலையும் இருக்காரு நினச்சிட்டோன்னா இதை ஓவர் கம் பண்ண முடியும். That is my second take away இந்த இதில். மூணாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த சாப்டர் ஃபிஃப்டீன் த எசன்ஸ், இந்த சாப்டரில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம ஒரு சே இந்த காம்படிஷனில் இவ்வளோ டிஸ்ட்ரிக்ஸில் ஜெயிச்சு இங்கே வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ்ன்னு வாங்குகிறோம், ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கு. ஒரு எக்ஸாமில் hundred out hundred, two hundred two hundred வாங்குகிறோம், டாப்பராக வரோம், எல்லோரும் பாராட்டுறாங்க, அது ஒரு பெரிய ஒரு ஹாப்பினஸ் ஒரு இது இருக்கும். இல்லை ஒரு ஆசைப்பட்ட ஒரு டாய் அதை வாங்குகிறோம், ஒரு ஹாப்பினஸ். பட் இது எல்லாமே ஹாப்பினஸ் கொடுக்கும், எல்லாம் கரெக்டு. பட் இது நத்திங், இது எதுவுமே பெர்மனெண்ட் கிடையாது. இது எல்லாமே ஒரு டெம்பரரி ஒரு சந்தோஷம்தான். இன்றைக்கி அந்த டாய் உங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு கிடச்சிருக்கு, you are very happy. But அடுத்து இன்னொன்று ஒரு டாய் வரும்போது இது பழசாகும், அதை நோக்கி நம்ம போவோம். அதே மாதிரி தான் இந்த எக்ஸாமில் நல்லா பண்ணியிருப்போம், நம்ம ஹாப்பியாக இருப்போம், பேரண்ட்ஸ் ஹாப்பியாக இருப்பாங்க. பட் அதோடு நிற்காது, அடுத்த எக்ஸாம் வரும், அடுத்த காம்படிஷன் வரும். ஸோ அதில் கிருஷ்ணர் அழகாக என்ன சொல்லியிருப்பாருன்னா, நத்திங் is permanent. அந்த விஷயங்கள் these are all temporary happiness. அதை மனசில் வச்சுட்டோன்னா we can overcome lot of things in life. அவர் பெர்மனெண்ட் எது அப்போ பெர்மனெண்ட் ஹாப்பினஸ் கொடுக்கும் அப்படின்னா உங்களோட ஒவ்வொருத்தரோட கேரக்டர், that is நீங்கள் எப்படி தர்மத்தின் வழியில் நீங்கள் எப்படி நடக்கிறீங்க, அதுதான் வந்து உங்களுக்கு எப்போவுமே உங்கள் கூடயே பெர்மனெண்ட்டாக இருக்கும். அதை தான் அவர் அந்த எசன்ஸாக சொல்லியிருப்பார். ஸோ ஃபிஃப்டீன் சாப்டரோடு ஐ என்னோட பர்ஸ்பெக்டிவில் that is the whole core essence, that temporary things happiness கொடுக்கும், but don't be attach to it. அது மாறிட்டே இருக்கும். Your permanent would be your values, your culture and everything. And இந்த சாண்டிங் ஆஃப் BhagavadGita வை பண்ணும்போது கொஞ்சம் அந்த மீனிங்கையும் நீங்கள் ஆழ்ந்து படித்து பண்ணிட்டீங்கன்னா I think like அஸ்வத்தோட ரூட்ஸை பிடிச்சிருக்க மாதிரி அவரை பிடிச்சிட்டு All your problems you will definitely you can face. Thank you. Hari Om.
தொடர்ந்து ChinmayaMission சுவாமி சிவ யோகானந்தா BhagavadGita யின் பதினைந்தாம் அத்தியாயம் குறித்து ஆன்மீக விளக்க உரையாற்றினார். ChinmayaMission ட்ரஸ்டி திலகர், தலைவர் திருமலையப்பன், தெற்கு மண்டல கீதா பாராயண போட்டி ஒருங்கிணைப்பாளர் ஹரிஷ்யாம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழா நிறைவில் மாநில அளவிலான கீதா பாராயணம் போட்டியின் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் வித்யா விஜய் நன்றி கூறினார். ஏற்பாடுகளை ChinmayaMission Madurai நிர்வாக குழு உறுப்பினர்கள், தேவி குழு உறுப்பினர்கள் மற்றும் சின்மயா யுவகேந்திரா உறுப்பினர்கள் பக்தி அர்ப்பணிப்போடு சிறப்பாக செய்தனர்.